வணக்கம் சுவாமி, தமிழ் தேவாரம் டிவிலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ பம்பையில் இருக்கிறோம் நம்ம. நீங்கள் சபரிமலை போயிட்டு வந்த அனுபவம், உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க.
இந்த முறை நாங்கள் பெரிய பாதை போயிருந்தோம். மூன்று நாள் பயணம் இருந்துச்சு.
சரி சாமி.
உண்மையாக பெரிய பாதை வந்து முறையான ஐயப்பனை தரிசனம் பண்ணக்கூடிய பாதைன்னா அது பெரிய பாதை தான். இந்த பாதை வந்து பிற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. ஐயன் வந்த வழித்தடமாக நம்மளுக்கு பெரிய பாதை தான் சொல்லுவாங்க. அது போனது உண்மையாக இரண்டாவது முறை நாங்கள் பயணித்தோம். ரொம்ப ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு. ஆனால் அடிப்படை வசதிகள் செஞ்சு தந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. அடிப்படை வசதிகள் ஒன்று ரெண்டு விஷயங்கள் இல்லை. குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, அங்கே தண்ணியும் விற்கிறது கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் மட்டும் இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே பெரிய பாதை என்பது எல்லா ஐயப்ப பக்தர்களும் கண்டிப்பாக அந்த பாதையில் போகிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த பாதை என்பது இந்த பாதையில் போயிட்டு வந்துட்டு பதினெட்டு வருஷம் கப்து குருசாமி அப்படின்லாம் சொல்லுவாங்க. என்னுடைய தாத்தாலாம் நாற்பது வருஷமா பெரிய பாதை போயிட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட குருசாமிகள் இருக்கும்போது இந்த பாதை வந்து நம்ம அவ்வளோவா கணக்கெடுக்கக்கூடாது. பெரிய பாதை போகிறது தான் கணக்குனே குருசாமியை சொல்லுவாங்க. நல்ல அனுபவமாக இருந்துச்சு.
சரி சாமி, ஐயப்ப பக்தர்கள் நீங்கள் சொல்ல வேண்டிய ஆன்மீகத்தில் எப்படி சொ- இருந்து வரணும் ஐயப்பனுக்கு பக்தியோட?
ஐயப்பனுக்கு பொறுத்த வரைக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் ஐயப்பனுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமே அந்த விரத முறை தான், அந்த கடினம் தான். இப்போ நிறைய பேர் ஐயப்பனை தரிசனம் பண்ணுறோன்ற ஆர்வத்தில் மாலைலாம் போட்டுக்கிறாங்க. ஆனால் மண்டல விரதம் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கு. அந்த மண்டல விரதத்தை எந்த ஒரு குருசாமியுமே வந்து இப்போ ஆழமா அடித்தளமா வந்து உறுதியா சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ முன்னாடி இருந்த குருசாமிகள் அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருந்து பண்ணதுனாலதான் அவ்வளோ சாநித்தியமா இன்னைக்கு ஐயப்பன் இருக்கார். ஏன்னா குரு குருசாமி தான் வந்து ஐயப்பனுக்கு நிகரான ஒரு ஆள். அந்த விரதம் கண்டிப்பா இருக்கணும். இந்த இருபது நாள்ல மா மலைக்கு வர்றது, ஒரு காலையில வந்து இங்கேயே இருமுடி கட்டி பம்பையிலே இருமுடி கட்டி மேலே ஏறுறது, இது எதுவுமே சரியான முறை கிடையாது. இந்த விரதங்கள் எல்லாம் நம்மளை பக்குவப்படுத்துக்கிறதுக்காக ஐயப்பன் சொன்ன ஒரு விரதம். கண்டிப்பா ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேண்டுகோள் என்னன்னா, விரதம் இருங்க. ஐயப்பன் எல்லாருக்கும் காட்சி தரக்கூடிய பெருமான் தான். ஆனா முறையான விரதம் ரொம்ப முக்கியம். ஒரு மண்டல கால விரதம் இல்லாம ஐயப்பனை பார்க்க வரக்கூடாது. அந்த பதினெட்டு படிக்குன்னு ஒரு சக்தி இருக்கு. அந்த பதினெட்டு படி ஏறுறது தான் ஒரு ஒரு ஐயப்ப பக்தருடைய நோக்கமே. நீங்க பின்னாடி வழியா இருந்தும் ஐயப்பனை நீங்க எப்பயும் போல தரிசனம் பண்ணலாம். ஆனா இந்த இருமுடி எடுக்கிறதும் இந்த மாலை போடுறதும் அந்த பதினெட்டு படி ஏறி போய் அந்த இறைவனை தரிசனம் பண்ண அந்த பதினெட்டு படிக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அதுக்குரிய மரியாதையை ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும் தரணும்.
நன்றி சார். நீங்க என்ன சொல்றீங்களா?
இல்லை இல்லை, ரொம்ப தெய்வீக பயணமாக இருந்துச்சு. எங்கள் புத்தாண்டை இங்கே கொண்டாடினது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. சுவாமியே சரணம் ஐயப்பா.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஐயப்ப பாத சுவாமியே சரணம் ஐயப்பா.
உங்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிதே நடக்கட்டும். சுவாமியே சரணம்.